விசேடமாக இன்றைய விடயங்களிலே நெடுஞ்சாலைகள் சம்பந்தமாகவும் போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீடமைப்பு சம்பந்தமாகவும் கலந்துரையாடலாம் என்று நான் நினைக்கின்றேன். விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே குறிப்பாக பல காலமாக செய்யப்படாமல் இருக்கின்ற பாலமாக காணப்படுகின்ற கிட்டங்கி பாலம். இந்த கிட்டங்கி பாலம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த பாலம். இந்த பாலம் கல்முனை நாவிதம்பள்ளி அம்பாறைக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான வீதியிலே இருக்கின்ற ஒரு பாலமாக இருக்கின்றது. இது மழை காலத்திலே இந்த பாலம் செய்யப்படாத காரணமாக மழை காலத்திலே பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது. இந்த இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு மிகவும் முக்கியமாக அம்பாறை மாவட்டத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு பாலம் இந்த கிட்டங்கி பாலம். இதை பல தடவைகள் இந்த சபையிலும் கூட பலர் உங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த பார இந்த பாலமானது மாரி காலத்திலே வருகின்ற பொழுது இரண்டு மாதங்கள மாதங்களுக்கு வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமல் அந்த முப்பதினாயிரம் நாவிதம்பள்ளியில் இருக்கின்ற முப்பதினாயிரம் மக்கள் முடக்கப்படுகின்றார். ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். இது அவசியமான பாலம். நீங்கள் இதனை அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிடியிடம், ப்ரொவின்சியல் டைரக்டர் ஆர்டிஏயிடம் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். மற்ற மக்களிடம் எல்லா பேருக்கும் தேவையான ஒரு பாலமாக இருப்பது இந்த கிட்டங்கி பாலம். அதை தவிர ஆயிரம் பாலங்களின் திட்டத்தின் கீழ் பின்வரும் பாலங்களை நீங்கள் உள்ளடக்கும்படி இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். விசேடமாக ஆயிரம் சிறு பாலங்களை அமைக்கின்ற திட்டத்திலே அம்பாறை மாவட்டத்திலே மணச்சேனை கோமாரியிலே அமைந்திருக்கின்ற பாலம். இந்த பாலம் பொருளாதார ரீதியாகவும் சுற்றுலாத்துறை ரீதியாகவும் மீன்பிடி ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாலமாக இருக்கின்றது சிறு பாலம். இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். அது இந்த பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பு செய்கின்ற ஒரு பாலம். அதே போல் கணபதிபுரம் சின்ன வாய்க்கால், அதே போல் தம்பிநாதபுரத்திலே இருக்கின்ற பாலம், துறவு துறவந்தியன் மேட்டு பாலம். இந்த பாலங்கள் இந்த பாலங்களினாலே கூடுதலான மாணவர்கள் செல்ல செல்லுகின்றதற்கு ஒரு வழிவகை அமையும். ஏனென்றால் இந்த பாலங்கள் செய்யப்படாமல் இருக்கின்றதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் ஒரு மாதமாக பாடசாலைக்கு செல்லுவதில்லை. ஆகவே அவர்கள் கல்வி மிகவும் பின்தள்ளப்பட்டதொன்றாக காணப்படுகின்றது. அதே போல் வளத்தாப்பட்டியிலே இருக்கின்ற வியூலாந்த வீதியில் உள்ள பாலம், நாவிதம்பள்ளி மாரியம்மன் முன்கோவில் உள்ள பாலங்கள் என்பன மக்கள் அதிகளவான பிரயாணங்களை செய்கின்ற பாலம். இந்த பாலங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்வதோடு விசேடமாக பொத்துவில் கனகர் கிராமம் அறுபதாம் கட்டையிலே மீள் குடியேற்றப்பட்ட நாற்பத்தைந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து இருந்தவர்கள் தற்பொழுது அவர்களுக்கு எழுபத்தாறு பேருக்கு காணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீதி நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு காணி கொடுக்கப்பட வேண்டும். இந்த எழுபத்தாறு பேர் கொடுக்கப்பட்டவர்களுக்கான வீட்டு திட்டங்கள், ஏனைய அடிப்படை வசதிகளை கட்டாயமாக செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது.
Honorable member, you have another one minute.
அவர்கள் அந்த மீள குடியமர்த்துகின்ற திட்டத்தின் கீழ் அவர்களுக்கான அந்த வீதி அமைப்பு, வீட்டு திட்டம் போன்ற அடிப்படை வசதிகளை செய்து அந்த இடத்திலே அவர்களை மீள குடியமர்த்தும்படி இந்த இடத்திலே தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன். அதை தவிர கல்முனை தொடர்மாடியிலே இருக்கின்ற தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு வீடுகள் இருக்கின்றன. அந்த குடியிருப்பு வீட்டு திட்டங்கள், அந்த வீட்டு திட்டங்களுக்கான உரிமை பத்திரம் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களாக கொடுக்கப்படவில்லை. நீலாவணை வன்பியிலே இருக்கின்ற மூன்று மாடி குடியிருப்பு திட்டம், அதே போல் நீலாவணை வன்னிலே இருக்கின்ற அம்மன் வீட்டு அம்மா வீட்டு திட்டம், கல்முனையிலே இருக்கின்ற குறுந்தடி வீட்டு திட்டம் போன்ற வீட்டு திட்டங்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வீடுகள் இருக்கின்றன. அவங்களுக்கு அவர்களுக்கான அந்த வழியை, அதாவது அவர்கள் கொண்டமணியம் திட்டத்திலே இருக்கின்றபடியால் அவர்களுக்கான வீட்டுரிமை பத்திரத்தை வழங்குகின்ற அதே நேரம் ஒன் மோர் மினிட், அதே நேரம் அவங்களுக்கு கழிவ கழிவு அகற்றுகின்ற பொறிமுறை இல்லாத காரணத்தினால் அதனையும் நீங்கள் அந்த இடத்திலே செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, என்எச்டிஏ வீட்டு திட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட வீடுகள், தம்புலிவிலே முப்பது ஏக்கர் வீட்டு திட்டம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர், அதே போல ஆலடிமோ கண்ணை கண்ணைபுரத்தில் எழுபத்தாறு வீடுகள்.
Honorable member, your ti- Honorable member, your time is over.
இந்த வீடுகளுக்கான உரிமை பத்திரம், வீட்டுரிமை பத்திரம், காணி உரிமை பத்திரம் இன்னும் வழங்கப்படவில்லை. அவர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் அதற்கான பணத்தை செலு கொடுத்து விட்டார்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமை பத்திரத்தை நீங்கள் உடனடியாக செய்யும்படி தயவாய் கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable member, honor- Honorable member, your time is over.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் எண்பதாம் ஆண்டிலிருந்து அவர்களுக்கு உரிமை பத்திரம் கிடைக்கவில்லை என்பதனை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு, பழைய காலத்திலே பழைய ஆண்டிலே நூறு வீடுகள் அலிக்கம்பையிலும் தாண்டியடியில் ஐம்பது வீடுகளுக்கான வீடுகள் குறையாக இருக்கின்றன. அதையும் செய்யும்படி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.